அதிமுகவில் புதிய அணி உருவானது, ஆட்டம் ஆரம்பம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதிமுகவில் உருவாகிறதா புதிய அணி, இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் போனாலும் செருப்படி நிச்சயம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருக்குங்க நம்முடைய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உண்மைதான், நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து உண்மைதான். தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப படுமோசமாக வந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட கட்சியையே கலைத்து விட்டு காணாமல் எங்கேனும் சென்று விடலாமா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பதாகவும் தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் நிறைய மாற்றத்தை நோக்கிய நகர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறதாம் நேயர்களே. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒருவேளை அதிமுகவிலிருந்து தனிப்பட்ட முறையில் அதிமுகவிலிருந்து இன்னும் பல்பல பற்பல அணிகள் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடும், வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக அதிமுகவில் புதிய அணி என்பது உருவாவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒருவேளை புதிய அணி அப்படின்றது இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நிகழக்கூடும்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொங்குவில் இருக்கக்கூடியவர்களே கொங்குவில் இருக்கக்கூடிய தலைவரை விரட்டி அடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் அதிமுகவில் ஒரு ஈடுபாடோடு இல்லை அப்படின்றத ஓப்பனாக வந்து இங்கே சொல்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. எதற்கு எடுத்தாலும் சண்டை சண்டை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் போகலாம், போவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைய வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் என்பதும் கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவில் புதிய அணி உதயமாவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே என்ன.